நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். கினிய நண்பர்களே, காலை வணக்கம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது பழமொழி. இறையருள் பெற்ற அடியார் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் பாடிய பாடல்களும் நிறைய இருக்கின்றன. ஆனால் அத்தனைக்கும் இல்லாத சிறப்பு திருவாசகத்திற்கு மட்டும் எப்படி வந்தது? எல்லா அடியார்களும் இறைவனை போற்றுவார்கள், பேராற்றலை புகழ்வார்கள், அவனது கருணையை எண்ணி எண்ணி வியப்பார்கள். ஆனால் மணிவாசகரோ ஒவ்வொரு பாடலிலும் தன் சிறுமைகளை விரிவாக கூறி இத்தனை தாழ்ந்த எனக்கும் அருள் புரிந்தாயே என்று வியக்கும்போது இறைவன் கருணையின் பெருமை மிகுதிப்படுகிறது. அதுவும் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் என்ற மாணிக்க வாசகரின் கூற்றுக்கேற்ப திருவாசகத்தின் ஒரு பகுதியாகிய திருக்கோத்தும்பி பாடல்கள் சிலவற்றை இப்போது படித்து விளக்கம் பெற்று உய்வோம் என்று கூறி தொடங்குகிறேன். பாடல்: நான் தனக் கண்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டதெல்லாரும் தாமறிவார், ஆன கருணையும் அங்குற்ற தானவனே கோனேனைக் கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோத்தும்பி அரசவண்டே, நான் தனக்கு அன்பு இன்மை, இறைவன்பால் அன்பு இல்லாதிருத்தலை நானும் தானும் அறிவோம், நானும் அவனுமே அறிவோம். தான் என்னை ஆட்கொண்டது, அவன் என்னை அடிமையாக கொண்டது எல்லோரும் தாம் அறிவார், உலகினர் எல்லோருமே அறிவார்கள். என் தலைவனாகிய இறைவன் ஆன கருணையும் அங்குற்று முன்பு உண்டாகிய கருணையைப் போல இப்பொழுதும் கொண்டு அவன் தானே அவனாகவே தானே வந்து என்னை கூட என்னை கூடும்படி குளிர்ந்து ஓதுவாய் கோத்தும்பி என்று சொல்லுகிறார். தன் தான் என்னை ஆட்கொண்டதெல்லாரும் தாமறிவார் என்றது இறைவன் திருப்பெருந்துறையில் குருவாய் எழுந்தருளி ஆட்கொண்டதை மீண்டும் தன் முன் எழுந்தருளி வருவதாகிய திருவா அருளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். ஆன கருணையும் அங்குற்று எனக்கூட என்று சொன்னார். தான் அவனே என்பதைத்தான் அவன்தானே என்று மாற்றிக்கொள்ள வேண்டும் நாம்.
இந்த பாடலில் இறைவனது பெருங்கருணை பற்றி கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மரபையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கோத்தும்பி, உலகினுக்கு கருவாய் பிறப்பிடமாய், அருவாய் அருவமாய், அப்புறமாய் அப்பாற்பட்டதுமாகி இப்புறத்து இவ்வுலகத்தில் மறு ஆர் மனம் நிறைந்த மலரை அணிந்த கூந்தலை உடைய மாதினோடும் உமை அம்மையோடும் மறைபயில் வேதங்களை ஓதுகின்ற அந்தணனாய் வேதியனாய் வந்து அருளி ஆண்டு கொண்ட என்னை அடிமை கொண்ட திரு ஆன தேவர்க்கே அழகிய தேவனிடத்தே சென்று ஊதாய் கோத்தும்பி என்று சொல்கிறார். அருவம் உருவமின்மை உலகுக்கு அப்பாற்பட்டிருக்கும் போது இறைவனுக்கு உருவம் இன்றாதலின் அருவாய் என்று சொன்னார். ஆனால் உலகம் தோன்றுவதற்கு காரணமாயிருந்ததால் கருவாய் என்று சொன்னார். தோன்றிய உலகில் அருள் செய்ய வரும்போது மாதொரு கூரனாய் வருகின்றான் ஆதலின் மலர்குழல் மாதினோடும் என்றும், தம்மை ஆட்கொண்ட வடிவம் அந்தன கோலமாதலின் மறைபயில் அந்தணனாய் வந்தருளி என்றும் கூறுகிறார். இறைவன் இறைவன் உயிர்களை ஆட்கொள்ள வரும் முறை பற்றி எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், நானுமென் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் ஆயபிரான் தேனுந்து சீவ சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தாழ் சடையோன் சிவபெருமான், நீண்ட சடையுடைய சிவபெருமானை தானும் தன் தையலும் தானும் தன் தேவியுமாக எழுந்தருளி ஆண்டிலனேல் ஆட்கொள்ளவில்லையாயின் நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு தலைவனாகிய அவனுக்கு எவ்விடத்தோம், எந்த இடத்தில் இருந்திருப்போம்? வானும் ஆகாயமும் திசைகளும் மாகடலும் ஆயபிரான் ஆகிய பெருமானது தேன் உந்து தேனைச் சொரிகின்ற சேவடிக்கே திருவடிகளுக்கே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக என்று கோத்தும்பியிடம் கூறுகிறார். இறைவனே ஞானத்தை நல்கி ஆட்கொள்ளவில்லை என்றால் ஆன்ம அறிவினால், அதாவது மனித அறிவினால் அறிய முடியாது என்று சொல்கிறார். அதைத்தான் நானுமென் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் என்றார். நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்று இதற்கு முன்னரும் கூறியிருப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எவ்விடத்தோம் என்றது சேய்மையை குறித்தது.
அண்டத்துக்கு அப்பாற்பட்ட இறைவன் அண்டமாய் இருக்கிறான் என்கிறார். வானும் திசைகளும் ஆகடலும் ஆயபிரான் என்று சொன்னார். வானனா வானானாய் நிலனானாய் கடலானாய் என்ற சுந்தரருடைய கூற்றையும் இங்கே நாம் ஒப்பு நோக்க வேண்டும். இதனால் இறைவன் அண்டமாய் நிறைந்திருக்கிறான் என்று கூறுகிறார். அடுத்த பாடல், உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெள்ளப்பிரான் பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. அரசவண்டே, உள்ளப்படாத மனதினால் நினைக்க இயலாத திருவுருவை திருவுருவத்தை உள்ளுதலும் நினைத்தலும், கள்ளப்படாத மறைத்தல் இல்லாத களி வந்த மகிழ்ச்சி உண்டாக்கத்தக்க வான் மேலான கருணை வெள்ளப்பிரான் அருள் வெள்ளத்தை உடைய பெருமான் எம்பிரான் எம் இறைவன் என்னை வேறே தனியாக ஆட்கொள் அடிமை கொண்ட அப்பிரானுக்கு அந்த இறைவனிடத்து சென்று ஊதாய் போய் ஊதுவாயாக என்று கூறுகிறார். இறைவன் கரணம் காரணம் கடந்த பெருமான் ஆதலின் உள்ளப்படாத திருவுரு என்று சொல்கிறார். ஆனால் பதி ஞானத்தினே ஞானத்தினால் நினைக்கலாம் ஆதலின் உள்ளுதலும் என்று சொன்னார். தனியாக ஆட்கொண்டான் என்றது உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை போன்ற தவ விரதங்கள் இல்லாமல் இருந்தாலும் தம்மை ஆட்கொண்டான் என்று சொல்லுவதாம். இதனால் இறைவன் தன்னை நினைப்பவர்க்கு எளிதே வந்து அருள் செய்வான் என்று இங்கே கூறி இந்த பாடலுடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறோம். வணக்கம். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.